Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி மொறு மொறுன்னு சூப்பரான கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருணக்கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வாங்கி ஒரு நாள் ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லோ கலராக இருக்கணும். ஆரஞ்சு கலராக இருக்க மாதிரி வாங்கிடாதீங்க, அதில் அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஸ்லைசஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் 1/4 டீஸ்பூன். காஷ்மீரி சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிளகு ஜீரக பொடி 1/4 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கலந்துருக்கேன்னு. மசாலா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போது இதை நம்ம 30 minutes to 1 hour வரைக்கும் ஊற வைக்கணும். ஊற வைக்கும்போது அந்த அரிப்புத்தன்மையெல்லாம் நமக்கு போயிடும். வேக வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள், ஊறினதுக்கப்புறம் 1 ஹவருக்கு அப்புறம் நான் எடுத்திருக்கேன். அதுலேயே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். கிழங்குல உள்ள தன்மை தண்ணி விட்டுருக்கோம் பாருங்கள். கீழே தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இதுலேயே அந்த அரிப்பு தன்மையெல்லாம் போயிடும். வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போது இதில் 2 பூண்டு பல்லை தட்டி சேர்த்துருக்கேன். இப்போது தவா ஹீட் பண்ணியாச்சு. தேவையான அளவு ஆயில் விட்டுருக்கேன். இந்த ஸ்லைசஸை ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாம்.
இப்போது நம்ம மீன் எப்படி ஃப்ரை பண்ணுவோமோ
அதே மாதிரியே ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை வேக வச்சு பண்ணணும்னு அவசியமே இல்லை. தவாவில் போட்டாலே இது நமக்கு நல்லா வெந்து ஃப்ரை ஆகிடும். சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டு. மீன் ஃப்ரையை விடவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொரிய விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடணும். இந்த மாதிரி பாருங்கள். இப்போ ஒரு சைடு வெந்ததும் மேலெல்லாம் ஒரு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போது ஒரு சைடு நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு வேக விடுவோம். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டுட்டேன். நெக்ஸ்ட் சைடும் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த வித கார்ன்ஃப்ளவருமே நான் யூஸ் பண்ணல. மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போது நமக்கு கருணக்கிழங்கு
ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.